அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய thiruvaluvar குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்ல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு இந்த பதிவுகள் எல்லாம் நீங்க கேட்டதுனால ஒரு மக்களுக்காக ஒரு நல் வழிகாட்டியா ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்றேன். திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துல பௌர்ணமி அன்னைக்கு மனசார எல்லா மக்களையும் அங்க அழைச்சிட்டு போய் அந்த விஸ்வாமித்திரருடைய சன்னிதானத்துல வச்சு அவங்களுக்கு எல்லாரும் நவக்கலச பூஜையெல்லாம் நம்ம பண்ணி மனசார எல்லாத்துக்கும் ஒரு ஆசீர்வாதம் விஸ்வாமித்திரர் சார்பில் நம்ம வாங்கி கொடுக்குறோம். இதை வந்து மாதம் மாதம் நூத்தி எட்டு பேர்த்த நான் கூட்டிட்டு போறேன். அதனால நீங்க விருப்பம் இருக்கிறவங்க கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு மாதம் மாதம் பௌர்ணமிக்கு போறதுனால முன்பதிவு செய்து வச்சுட்டீங்கன்னா திருப்பூர்ல இருந்து பஸ் கிளம்புது. அந்த இடத்துல இருந்து நைட்டு கிளம்பி காலையில விஸ்வாமித்திரர் கோவில்ல நவகலச பூஜையெல்லாம் பண்ணிட்டு வர்ற வழியில ஒரு நாலு அஞ்சு கோவில் பார்த்துட்டு பூஜை யாகமெல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியா கொண்டு வந்து திருப்பூர்லயே கொண்டு வந்து விடப்படும். இதுக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தா இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. subam marimuthu. நன்றி, வணக்கம்.